அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, அழகிய உறவும் பழகிட இடிக்கும். உறவின் பெருமை உலகம் அறியும், ஒற்றுமை கொண்டால் உள்ளம் மலரும். உறவின் பெருமை உலகம் அறியும், ஒற்றுமை கொண்டால் உள்ளம் மலரும். பண்பும் பாசமும் கூடிடும் அன்பாய், பண்பும் பாசமும் கூடிடும் அன்பாய், இன்பம் பொங்கும் என்றும் நன்றாய். பழகும் உறவுகள் பற்பல ரகம்தான், பழகும் உறவுகள் பற்பல ரகம்தான், ஒவ்வொரு உறவும் ஒருவித சுகம்தான். அனைத்து உறவும் நினைத்து பார்த்தால், அனைத்து உறவும் நினைத்து பார்த்தால் மனமும் மகிழுது, உறவை மதிக்குது. உயிராய் இருந்து உள்ளம் நிறைந்தால் ஊரார் மெச்சி உயர்வாய் மதிப்பர். உயிராய் இருந்து உள்ளம் நிறைந்தால் ஊரார் மெச்சி உயர்வாய் மதிப்பர். புரிந்து நடக்கும் உறவுகள் கூட, புரிந்து நடக்கும் உறவுகள் கூட புரியாமல் பிரியுது புவியினில் தினமும். அக்கறை கொண்டு உரிமையுடனே அடித்து கூறும் உறவுகள் உண்டு. அக்கறை கொண்டு உரிமையுடனே அடித்து கூறும் உறவுகள் உண்டு. அன்பாய் கூறி நட்பாய் பழகி அனைத்திலும் பங்கு கேட்பதும் உண்டு. இன்பம் துன்பம் எது வந்தாலும் இறுதி வரைக்கும் இருந்து பார்த்து, இன்பம் துன்பம் எது வந்தாலும் இறுதி வரைக்கும் இருந்து பார்த்து, துன்பம் களைந்து துயரம் துடைத்து இன்புற்று மகிழும் உறவுகள் உண்டு. உறவின் முறையில் பிரிவுகள் வரலாம், உறவின் முறையில் பிரிவுகள் வரலாம், உள்ளம் கசந்து உறவுகள் பிரியலாம். இருந்தும் ஏனோ பழகிய உறவுகள், இருந்தும் ஏனோ பழகிய உறவுகள் என்றோ பிரிந்தும் இதயம் துடிக்குது. சண்டை போட்டு பிரிந்தும் கூட, சண்டை போட்டு பிரிந்தும் கூட சதா காலமும் சிந்தித்தபடியே உறவின் தன்மை புரிந்து கொண்டு உரிமையுடனே இணைவோர் உண்டு. உறவில் பிரிந்து உள்ளம் இறுகி, உறவில் பிரிந்து உள்ளம் இறுகி தனித்துச் சென்று தன்னிலை உணர்ந்தபின் உண்மை தெரிந்து ஒன்றாய் இணைந்தும், உண்மை தெரிந்து ஒன்றாய் இணைந்தும் முன்பைப் போல முழுதும் இனிக்கா.
நம்பிக்கையில்லா நட்பைப் போல நம்பகத்தன்மை நாளும் குறையும். நம்பிக்கையில்லா நட்பைப் போல நம்பகத்தன்மை நாளும் குறையும். அன்பும் கூட அகமது வெறுக்கும். அழகிய உறவும் பழகிட இடிக்கும். பிரிந்திடும் முன்னே புரிந்திடு எதையும், பிரிந்திடும் முன்னே புரிந்திடு எதையும், புரிந்து தெரிந்து உறவை மதித்து புவியில் வாழு பூரித்து மகிழு. புரிந்து தெரிந்து உறவை மதித்து புவியில் வாழு பூரித்து மகிழு. பூத்து குலுங்கு புரிந்திடு உறவை. உறவின் பெருமை உலகம் அறியும். ஒற்றுமை கொண்டால் உள்ளம் மலரும். பண்பும் பாசமும் கூடிடும் அன்பாய் இன்பம் பொங்கும் என்றும் நன்றாய். பழகும் உறவுகள் பற்பல ரகம்தான். ஒவ்வொரு உறவும் ஒருவித சுகம்தான். அனைத்து உறவும் நினைத்து பார்த்தால் மனமும் மகிழுது உறவை மதிக்குது. உயிராய் இருந்து உள்ளம் நிறைந்தால் ஊரார் மெச்சி உயர்வாய் மதிப்பர். புரிந்து நடக்கும் உறவுகள் கூட புரியாமல் பிரியுது புவியினில் தினமும். அக்கறை கொண்டு உரிமையுடனே அடித்து கூறும் உறவுகள் உண்டு. அன்பாய் கூறி நட்பாய் பழகி அனைத்திலும் பங்கு கேட்பதும் உண்டு. இன்பம் துன்பம் எது வந்தாலும் இறுதி வரைக்கும் இருந்து பார்த்து துன்பம் களைந்து துயரம் துடைத்து இன்புற்று மகிழும் உறவுகள் உண்டு. உறவின் முறையில் பிரிவுகள் வரலாம். உள்ளம் கசந்து உறவுகள் பிரியலாம். இருந்தும் ஏனோ பழகிய உறவுகள் என்றோ பிரிந்தும் இதயம் துடிக்குது. சண்டை போட்டு பிரிந்தும் கூட சதா காலமும் சிந்தித்தபடியே உறவின் தன்மை புரிந்து கொண்டு உரிமையுடனே இணைவோர் உண்டு. உறவில் பிரிந்து உள்ளம் இறுகி தனித்து சென்று தன்னிலை உணர்ந்தபின் உண்மை தெரிந்து ஒன்றாய் இணைந்தும் முன்பைப் போல முழுதுமினிக்கா. நம்பிக்கை இல்லா நட்பைப் போல நம்பகத்தன்மை நாளும் குறையும். அன்பும் கூட அகமது வெறுக்கும். அழகிய உறவும் பழகிட இடிக்கும். பிரிந்திடும் முன்னே புரிந்திடு எதையும், பிரிந்திடும் முன்னே புரிந்திடு எதையும், புரிந்து தெரிந்து உறவை மதித்து புவியில் வாழு பூரித்து மகிழு. புரிந்து தெரிந்து உறவை மதித்து புவியில் வாழு பூரித்து மகிழு. பூத்து குலுங்கு புரிந்திடு உறவை. வணக்கம்.